முட்டை தான்.
அவன் வரமாட்டான்டா.
என் கூட யாருமே இல்லையா?
Help!
அதெல்லாம் நான் கையில
கேக்குது சுந்தர் ப்ரோ, எப்படி போகுது?
ஏய் number 4 OP OP, come on come on.
என்கிட்ட இனிமி
எங்க ப்ரோ எனிமி?
இந்த இங்கே உள்ளடா. நான் இருக்கிற இடத்துல,
Number 4 come here come here, I am safe
நான் உங்கள்ட்ட வரேன்
நான் இருக்கிற இடத்துல.
safe, come here come here.
சரியா?
என் கிட்டே வா.
Help!
Number 4 you are waste bro, bro you are waste bro.
எனக்கு முன்னாடி ஸ்ட்ரெஞ்சு.
நான் ஓட்டம்.
இவன் தான் அடிக்கிறான் பாரு உன்னை.
என்ன அழுத்தே மாட்டேங்கிறாங்க. எத்தனை பேர் முன்னாடி நிக்கிறேன்.
ஏய் எனக்கு இங்கிட்ட இருந்து ஏறானுங்க ப்ரோ.
எங்கிட்டு?
எனக்கு இங்கிட்டு முன்னாடி, எனக்கு உங்களுக்கு பின்னாடி.
அப்பாடா.
அதாவது
இங்க ஒருத்தன் இருக்கான்
Watch out! Marked a location.
ஆமாண்டா ஆமாண்டா, அவன் தான்டா அவன் தான்.
பின்னாடி.
ஏய் இவன் டீம் மட்டும் கூப்பிட்டான்டா. பார்த்தான்டா. ஃபுல் ஸ்குவாட்ரா ஸ்ட்ரெஞ்சு. இப்போதான் எங்கள் நேடு டான்சிங் நேடு கிட்டு வேற பண்ணிச்சு அவனை. இங்கே தான் இருக்கான் ஸ்ட்ரெஞ்சு. ஏறிட்டானுங்க. லெஜெண்டரி
ஏறானா ப்ரோ?
முடிச்சிடானுங்க முடிச்சிடானுங்க முடிச்சிட்டானுங்க.
Don't give up. Your teammates can still recall you.
Gopiraja நன்றி ப்ரோ. GPay மூலமா 10 rupees donate பண்ணிருக்கீங்க. Thank you தல, thank you தல. கோபிராஜா ப்ரோ வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ, வணக்கங்கள். நன்றி நண்பா கோபிராஜா ப்ரோ. ஏய் இவனை வச்சு வேஸ்டா. அரே நன்றிகள் நன்றிகள் ப்ரோ, உங்களோட ஆதரவிற்கு ரொம்ப நன்றிகள் கோபிராஜா ப்ரோ. வாங்க ப்ரோ. ஏய் இவன் ஒரு டிசி பிளேயரை பிடிச்சி அடிச்சிருக்கு. ஏய் என்னடா பண்ற? நேரம் இவன் நினச்சிருந்தானா உங்களுக்கு நேடு போட்டு நாக் பண்ணிருக்கலாம் தெரியுமாடா.
Watch out!
இவன் லூஸ் மாதிரி பண்றான்டா. ஆனா இவன் அதை ஃபில்டர் லாக் பண்ணிடு.
லெஜெண்டரி ரைட்ல வரவன் அடிக்கணும்டா. நீ ரைட்ல வரவன் மட்டும் அடிப்பியா சொல்லு, நான் லெஃப்ட்ல இருக்கிறேன்.
தண்ணி எல்லாம் நிறைய லீக் ஆகுது.
ரைட்ல வரவனை மட்டும் அடி சரியா?
சரி ஓகே, நான் ரைட் பாத்துக்கிறேன்.
எனக்கு நான் லெஃப்ட்ல இருக்கிறேன்.
ஏய் இவனுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைச்சு இவன் நாக் பண்ண மாட்டான்டா.
அந்த வாழ
இரு நான் உங்களையே பார்க்குறேன்.
பாட்டு ப்ரோ.
ஏ முடிஞ்சா பேக்ல எஸ்கேப் ஆகி ரீகால் போட்டுருங்களா, ஃபுல் மேட்ச் ஆடலாம்.
ஏ நாக்கா
ஒரு நாக்கு இந்த
Watch out!
இவன்
வீட்டுக்குள்ள
பேலன்ஸ் ஒண்ணுதான்.
தான் சுற்றி வந்து அடிச்சிட்டான்.
எங்கடா நாக்கு?
லெஜெண்டரி உன்னால பேக் அடிக்க முடிஞ்சா பேக் அடிச்சிடுற நீ பேசாம.
வீட்டுக்குள்ள
அழுத்திரு அழுத்திரு அழுத்திரு.
ஏ மேலே தெரிஞ்சுடா.
ரெண்டு பேர் இங்கே தான் நாக்கு.
ஏ வரானுங்கடா. நானே வரான்டா வரான்டா, நீ அடிக்க பாடுறா.
ஏய் லெஜெண்டரி பேக் அடிச்சிடுறா பேசாம. நேடு போட்டான். லெஜெண்டரி வேணாம் வேணாம் விட்டுரு, அழுத்திரு. அவனை அழுத்திட்டு பேக் அடிச்சிரு. அங்கதான் இருக்குது நேடு, அங்கதான் நேடு.
ஈஸி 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 ஈஸி. இல்ல இல்ல ஈஸியா அடிச்சிடலாம்.
அழுத்த தேவையில்லடா.
அவன் பாட்டு தான் பாட்டு தான்.
ரிவே பண்ணவா அப்படி?
பண்ணு பண்ணு பண்ணு, ஈஸி தான். அவன் நம்பர் 4 அவன் கவர் வைக்கிறான்.
நேடு போட்டிருக்கான். கவர்லாம் வைக்கலடா அவன். நீ வேற அவனை நம்பாத.
நேட்ரா.
இன்னும் ஒருத்தன் தான் இவன்.
ஏ அவன் டீம்மேட்ரா வரான்டா. ஏய் அவன் என்ன ப்ரோ, அவன் வேஸ்ட் ப்ரோ.
லெஜெண்டரி பேக் அடிச்சிடுறா.
ஆனா சத்தியமா.
பெஸ்ட்ரா
ஏய் அவன் பாரு ப்ரோ, ஆனா அவன் முன்னாடி இருந்தா ப்ரோ எனிமி வரானா.
நீ நாக்கா. ஏய் number 4 recall recall recall, go to recall,
அவன் ப்ரோ, அவனே போறான். போட்டோம் போட்டோம், அவனே போறான்.
அவ்வளவுதான், இவன் இருக்கான். அவ்வளவுதான்.
Please recall
number
ஏய் ஆனா
me.
4 இருக்கான்.
சத்தியமா
go to recall number.
உண்மையான ஏரோப்ளேனை தூக்குற மாதிரி ஒரு ஃப்ரீயான இடத்துல போய்
ஆமா ஆமா, இப்ப டப்புன்னு தூக்குது.
இங்கே பாரு எனிமிக்கிறான் பாரு. லெஃப்ட்ல லெஃப்ட்ல கட்கால எனிமிக்கிறான்.
நம்ம காரே இருக்கு ப்ரோ. லெஃப்ட் ஆமா ப்ரோ, நம்ம ஆரம்பிச்சிடாங்க ப்ரோ.
அடி அடிடாடா அடி விழுதுடா, புகைச்சிருவானுங்க போலியே.
சொல்லி வாய முடியல.
சொல்லி முடிச்சா
லெஃப்ட்ல அப்படியே ஒரு மான்ஸ்டர் ட்ரக் இருக்கு ப்ரோ.
போங்கடா அடி.
நானும் சொல்றேன்டா.
எப்படி குறைஞ்ச ஆல்டிடியூட்லேயே அழகாக ஓட்டுறேனா?
ஓகே சரி ப்ரோ, இப்போ எங்க ப்ரோ போறோம்?
ஓட்ட கற்றுக்கிட்டேன்டா செஞ்சு. அவ்வளோதான், லைட்டே ஓட்டுவாங்க பாரு.
இந்த ஒரு ப்ரோ.
எப்படி ருத்ரம் படத்தில் வர மாதிரி வளைக்குது பாரு.
என்ன ப்ரோ ராக்கெட் மாதிரி மேல போறீங்க? இறக்கு.
ஆமாண்டா,
ஏய் முன்னாடி ஒரு பக்கி தான் கண்ணுக்கு. ஃபர்ஸ்ட்லாம் கிளைடர் பெட்ரோல் செம்மையா குறையும், இப்போ குறைய மாட்டேங்குது.
எனக்கு சரியான லேகு.
அவ்வளோதான். இந்த குறைஞ்சிருச்சே,
ஆனா இந்த ஆரம்பமே பிட்டு தான் ப்ரோ இருந்தது.
குறைந்து விட்டது.
ஆனா சுத்தி இங்க தான் ப்ரோ வந்து. ரைட்ல கார் போகுது ப்ரோ. பின்னாடி கம்பளம் பாரு ப்ரோ. எத்தனை பேர் கம்பளம் போட்டு வரானுங்க.
இருக்கா?
கம்பளம் வருது, வரான் வரான், நம்ம கூட வரான்.
ஓ நம்மள அடிக்க தான் வரானுங்களா?
நம்ம டீம் கிட்ட கொண்டு போயிருங்க.
டீம் வாங்க டீம்.
ஏய் லெஜெண்டரி மேல பாடுறா, கம்பளம் வரும்டா.
கம்பளம் வருதுடா.
எவட நான்
பார்க் பண்ணிட்டேன்டா ஸ்ட்ரெஞ்சு.
அக்கறை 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 சொல்லு. வரான் பார்.
நானும்
இங்கே கொடுத்து கீழே குச்சிட்டான்டா.
முன்னோட்டா அதே தான் கீழே போயிட்டான். வா ப்ரோ.
இன்னொருத்தன் இங்கே இருக்கான்.
Watch out!
வெளியவே இருக்கானா ப்ரோ? ஆமா ப்ரோ.
ஆமா
Watch out! Watch out!
நாக்கு போட்டான். என்ன வேற எங்க தான் வச்சுட்டான்.
அவன் டீம்மேட்டு. ஏ இங்கே இருக்கான்டா,
வேற எங்க அடிக்கணும்.
லாங்ல இருந்து எட்டு வச்சுட்டான்.
மலை மேலே இருக்கான்டா.
இங்க வந்துரு, இங்க வந்துரு, இங்க வந்துரு.
வந்தா நான் உள்ள வந்துட்டேன் வீட்டுக்குள்ள.
போட்டில் வேணும்.
நானும் உள்ள வந்துட்டேன். ஸ்டில் அடிச்சான்.
அடி சாம்பார் போகிற போக்கில் பட்டக்ஸ்லேயே வாங்கிட்டு வந்தேன்டா நான்.
செம்ம அடிச்சான் ப்ரோ அவன். இப்போ பாரு ப்ரோ, என்ன அதே பட்டெக்ஸ் வச்சுட்டான்.
உள்ள ஒரு மாதிரி அடிச்சு விட்டான்டா. அரே ஜித்தின் ப்ரோ நன்றி ப்ரோ. சூப்பர் சாட் மூலியமா 20 rupees donate பண்ணிருக்கீங்க. அரே நன்றிகள் bro. Thank you so much, thank you so much bro. Array யார் thank you தல ஜித்தின் ப்ரோ. என்ன ப்ரோ இது, ரொம்ப நன்றிகள் தல உங்க ஆதரவிற்கு Jithin bro. Out join membership join ஒரு ஆப்ஷன் காமிக்கும் நண்பா.
Watch out!
மலையாளி ரஜினி போல மாஸ் டான்ஸ். என்ன முடிச்சா? அவ்வளோதானா?
அடிச்சுட்டான். இல்ல இல்ல, இவன்
ஏய்
ஒருத்தனா
யார் அடிச்சான்னு தெரியலையோ.
அடிச்சுட்டானா இவன்?
Marked a location.
நம்ம அடிச்சுட்டான்
ஆமா
அடிச்சிட்டானா? அடிச்சிட்டான் போலடா.
ப்ரோ.
அடிச்சான்னு நினைக்கிறேன். ஆமா அடிச்சான்.
ஒருத்தன் தானடா அவன். ரெண்டு பேரும் அடிச்ச மாதிரி இருந்துச்சுல்லடா ஸ்ட்ரிஞ்சு.
யார் வண்டி யாரு?
அவங்க தான்.
சைலண்டா சைலண்டா சைலண்டா.
நின்ட்டா நின்ட்டா நின்ட்டான்.
ஏய் அடிச்சுட்டான்டா.
எங்கடா இனிமே அங்கதான் இருக்க. ஏய் எங்க இருந்து அடிச்சான்?
ஹோட்டல் போட
எங்க இருந்து அடிச்சான்?
இங்கதான் ப்ரோ வச்சுட்டான். இது இப்ப அலாதின் ஈவென்ட்ல bro.
Watch out!
எனக்கு தெரிஞ்சு இவங்கெல்லாம் ஏர்பான் பண்ணிடுவான்னு நினைக்கிறேன்.
நல்ல வேலை ப்ரோ, நீங்க வந்தனால அவன் நீங்க தான் நம்ம செத்தோம்டா நேர்ல.
அவன் வீட்டுக்குள்ள வந்துட்டான்.
ஏய் நாங்கள் எப்பறம் அங்கே வர்றது?
தெரியலையே.
எங்கள் கையில் வரத்துக்கு ஒன்றுமே இல்லை அங்கே வரத்துக்கு.
ஏய் ஏதாவது எமர்ஜென்சினா போர்ட்டல் போட்டு விடுறடா. இந்த போர்ட்டல்ல வந்துடு லெஜெண்டரி.
ஏமா பேசாம போர்ட்டல் போட்டு இங்கே வந்துடுறியா?
மால்டாஃப்லாம் நம்மள போட முடியல.
போர்ட்டல் போட்டு எங்ககிட்ட வந்துருங்களா நீங்கள்?
ஏய் இங்க அங்கேருந்து போட முடியுதான்னு பாடுறா.
ஈஸியாக இருக்குமே.
போட முடியல ப்ரோ.
இவ்வளோ தூரத்துக்கு வர மாட்டேன்தா?
வராது வராது.
ஏய் டான்ஸ் ஆடுறேன்டா.
நான் டான்ஸிங்க.
ஏய் எங்கடா? இரு இரு, இங்க இரு, இங்க இரு. அடிக்க பார்க்காத, அடிக்க பார்க்காத ப்ரோ. கவர் ப்ரோ நீ. ஏய் டான்ஸ் ஆடாதடா. இங்க வா, இங்க வா, இங்க வா. பின்னாடி வந்து ப்ரோ, அவங்க கவர் வைப்பாங்க. நாலா பக்கமும்.
நாலா பக்கமெல்லாம் வைக்க முடியாதுடா.
நீ இங்க மட்டும் கவர் வை ப்ரோ. அதான் ப்ரோ. ஏய் ப்ரோ உருண்டு நல்ல வேலைடா. ஏய் நம்ம இங்க இருந்து பின்னாடி போயிருவோமாடா?
நீங்கள் தப்பிக்கணும்டா.
கம்பளத்துல போட்டு போயிருவோம்டா. லெஜெண்டரி அப்பாடியோ.
போட்டு சோழியை முடிச்சிட்டானுங்க.
போட்டான்.
ஆஹா.
என்னடா பண்ணுறது இப்போ?
வாய்ப்பே இல்லை ப்ரோ. ஏய் ஆனா நான்லாம் 1 HP குத்தேன்டா ஒருத்தனுக்கு.
இதை தாண்டி வர முடியுமா? இல்லை என்னால் எதனா போட முடியுமான்னு பார்க்குறேன்.
தாண்டிலாம் வர முடியாது ப்ரோ. லெஜெண்டரி நீ போயிட்டடா தாண்டி.
முடியாது போல.
ஆனா ஒன்னும் போயிட்டு ஏய் நீங்க இங்க வந்துருங்க ப்ரோ பேசாம.
ஏய் நான் கொஸ்டான்டா. ஏ நான் வேற வர முடியாது. எப்படா வர்றது?
ஒருத்தன் தான் ப்ரோ.
வந்துட்டேன்டா.
பாத்துனா ஏய் கால்
வாடா வாடா லெஜெண்ட்ரி இங்க வா.
நான் உன்னைய தான் பார்த்துட்டு இருக்கேன் ப்ரோ.
லெஜெண்டரி கழுவுங்க. இங்க இருக்கான் சரியா ஒருத்தன்.
லெஜெண்ட்ரி என்னடா செத்துட்ட?
பாவம்டா.
ஜஸ்ட் மிஸ் தெரியுமா?
Number 4 put nade, put grenade, put. ஏய் நாங்க மாலி போட்டோம். யார் அது? சரியான மாலி ப்ரோ.
ஏய் ஃபேமஸ் நல்லா இருக்கு ஃபேமஸ்.
லெஃப்ட்ல இருக்கான் ப்ரோ.
இங்க பாரு,
அல்தான்டா போட்டி காலியாச்சு.
எங்கெங்கேயோ போடுறான். கையில இருக்க எல்லாத்தையும் ஒரே இடத்துல தான் போடுறான்.
இப்படி தான் ப்ரோ நானும் அந்த வந்து பார்த்து போட்டுட்டு இருந்தேன். வாயில அடிச்சான். போட்டு விழுமா விழுமா நானும் போட்டேன். ஓ இதாச்சுடா. நேரத்துக்கு விழுவாத ப்ரோ.
விழ மாட்டேந்துடா.
இப்படிதான் ப்ரோ இருக்கும். அந்த இடமும் அதே கரமும் தான். பச்சை காட்டு நிக்கும். லெஃப்ட்ல ஒரு இடம் இருக்கும் பாருங்க. ஒண்ணு முன்னாடி போனா லெஃப்ட்ல தெரியும். அங்க பாருங்க.
அதுக்கும் நம்பர் 4 ப்ரோ.
அது விழுவோம். நான் அங்கதான் போட்டேன்.
ஆஜா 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 வித் மீ.
ராஜா வித் மீ போடு. இவன்லாம் வரமாட்டான்னு தெரியல. இவன்லாம் இங்கே அதுதான் முட்டை போட்டான்.
Watch out!
உள்ள உருண்டை தான் தூக்கி வீசு ப்ரோ.
உண்டா நல்ல ஐடியா. ரொட்டேட் பண்ணுறான்டா,
டான்சிங் இருந்தா ஃபர்ஸ்ட் போடுங்க. அங்க இருக்கானான்னு தெரிஞ்சிடும்.
ரொட்டேட் பண்ணுறான்டா அவன் அந்த இடத்துக்கு.
ஃபேன்சி கொண்டு லெஜெண்டரி பொட்டியில் இருந்துச்சுடா.
இந்த இந்த நம்பர் 4 எனிமி இருக்கிற இடத்த விட்டு எல்லா இடத்தையும் பாக்குறான்.
இதான் ப்ரோ ஜோனு ஃபுல்லா.
லெஜெண்டரி பொட்டி லைட்டாக லூட் அடிச்சா போதும். அரே ஆஷின் ப்ரோ நன்றி ப்ரோ.
இந்த பொட்டியில M4.
Super chat மூலியமா 29 ருபீஸ் டொனேட் பண்ணிருக்கீங்க.
ஆமா.
Thank you so much தல, thank you so much. ரொம்ப நன்றிகள் ப்ரோ உங்க ஆதரவிற்கு. குலசையில ராக்கெட் விட போறாங்களாம் ராஜ் ப்ரோ. இருங்க ப்ரோ, நான் ரீட் பண்றேன். Francis bro and Pranav Ramani ரொம்ப நன்றிகள். மச்சான் மெம்பர்ஷிப் வந்து புதுசாக ஜாயின் பண்ணிருக்கீங்க. Welcome to RG family. Thank you, thank you so much. ரொம்ப ரொம்ப நன்றிகள் ப்ரோ. இங்கே ஒரு கிளைடர் போகுது. இருடா, லெஜெண்டரி பொட்டியை லைட்டாக கொஞ்சம் லூட்டுன கொண்டா.
இவன் என்னடா போற போட்டு இப்படி பார்த்துட்டு இருக்கான்?
அதான் அங்க எவனுமே இல்ல அங்க.
ஹேக்கர் மோலடா லெஜெண்டரி ஆகுதான்.
அங்க யார் இருக்காங்கன்னு தெரியல. கடைசியில இங்கேயே ஜோன் வந்துருச்சு லாஸ்ட் ஜோனு.
ஆமாண்டா, நம்ம கூட தான் நல்லா இருந்திருக்கும். மேலே ஏறவும் மாட்டிக்கிட்டு நம்ம தான் லெஜெண்ட். 15 பேர். அவன் முட்டை கில்லு. அவன் எத்தனை கில்லு? 4 கில்லு வச்சுக்கிறான்.
ஜோன்ல செத்துட்டான்.
ஓரளவு நல்லா விளாட்றான்டா.
என்னமோ M16 வச்சு ஏதோ பண்றான் ப்ரோ. ஆனா மேக்ரோ போட்டிருப்பான் போல.
என்னன்னு தெரியல.
M16 மட்டும் தான் யூஸ் பண்ணும். இது ஒன்றும் ஓப்பனே பண்ணலையா ப்ரோ?
அதான் ப்ரோ ப்ளே பண்ண போறான்.
பண்ணல பண்ணல.
ப்ரோ இவனை ஏறுறாங்க நம்பர் 4.
இவன் டான்ஸ் பண்ணா போட்டு ஓடி வரான்.
இவனை ஏறுறானுங்களா
ஆமா, நம்பர் 4 இவர் அப்பு
இவன் ஆமா, இவன் மண்டை மேலேயே
அடுத்து தேய்க்கிறான். உள்ள ஒருத்தர் இருக்கான். ஏய், இவனை சுத்து போடுறானுங்க ப்ரோ. எப்படி ப்ரோ நாக்காவ? அவன்
தெரியலையே.
வந்துட்டான் இங்கே.
இவன் குதிக்கிறான் ப்ரோ. நைஸு, வெறியான பேக்கப். அழுத்துடா டேய். ஏய், அவன் ப்ரோ கவர் ப்ரோ. நீ அவன் அழுத்தி விடு ப்ரோ.
இவனும் கரடி பண்றான்.
ஆமாண்டா. இவன் இங்க ஒருத்தர் இருக்கிறான் பாரு.
இவன் மண்டை மேலேயே ஒருத்தன்.
மால்ட்டோ போடு ப்ரோ. அவன் ஏதோ வீசுறான் ப்ரோ. ஐயா, அந்த இடத்துக்கு தான் ப்ரோ நீ உள்ள போகணும். இங்க இருந்து அவனுக்கு ஆங்கிள் இருக்கும் பின்னாடி.
எங்க போறான் இவன்? இங்க பாரு, பொட்டியெல்லாம் சொல்றானே.
ஏய், இங்க பாரு ப்ரோ, பொறுமையா போடு ப்ரோ. வந்துட்டான். டான்ஸ் ஆடுறான் ப்ரோ. டான்ஸ் ஆட்டி உள்ள போறான். உள்ள டான்ஸ் ஆடிட்டு இருக்கான் ப்ரோ.
உள்ள போயிட்டான், உள்ள போயிட்டான்.
யார் ப்ரோ? லெஃப்ட்ல லெஃப்ட்ல உள்ள போ, உள்ள போ, உள்ள போயிரு ப்ரோ.
ஏய்
அழுத்திருங்க, அழுத்திருங்க. அதுதான் வேணாம் வேணாம் வேணாம்.
சரி, பேனிக் ஆகாம பொறுமையா இரு, பொறுமையா இரு, பொறுமையா இரு. பின்னாடி தேர்ட் பார்ட்டி இருக்கான் ப்ரோ. விடுங்க விடுங்க, அவங்க கவர் வைக்கட்டும். நீங்க திருப்பி உள்ள போயிடணும்.
இந்த ஷார்ட் கன் எடுத்துட்டீங்களா? கார் 98 போட்டு இதுக்கு மேல தேவையில்லை.
Watch out!
Short கன் கார் 98
Watch out! Watch out!
உள்ள ஹீல் பண்றான், அதான் கதறான்.
Watch out!
உன் கண்ணு முன்னாடி நேடு இருக்கா ப்ரோ? போடுங்க போடுங்க, பொறுமையா இது பண்ணி போடும். இறங்கலாம் ப்ரோ. வாட விட்டானா?
போட்டான்
ஏறிட்டான். அவனும் டான்ஸ் ஆடுறான். அவன் பக்கம் விடாதீங்க, அப்படியே இருங்க. நீங்களும் ஆட்டு. அந்த அந்த நாயும் ஆட்டு.
போட்டான்.
லெஃப்ட்ல லெஃப்ட்ல ஒரு ஆள் லெஃப்ட்ல.
இங்கே அடிச்சிட்டான்டா.
அப்புறம் ரைட்ல எதுவும் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம்.
தேர்ட் பார்ட்டி. இந்த நாள் தேர்ட் பார்ட்டி. இங்கிட்ட ஒருத்தன், இவன் ஒருத்தன்.
என்ன வருவாங்க தெரியுமா?
ஐயோ ஐயோ,
இவனுங்க 4 பேர் இவனுங்க. ஆனா.
இன்னொருத்த ப்ரோ தூக்கிட்டு வரான்.